Sponsor is BuyMote E-Shopping. இந்த ப இது ஒரு ஆன்லைன் பிளாட்ஃபார்ம். இதில் வந்து நம்ம வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே இங்கே கிடைக்குதுங்க. பார்த்தீங்கன்னா எல்லா பொருட்களுமே எல்லாமே இருக்குது. இது ஒரு ஆன்லைன் பர்ச்சேஸ் தான். இதில் ஆன்லைனில் வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து welcome கிட்ஸ்னு ஒன்று கொடுக்குறாங்க. அது வந்து நம்மளுக்கு வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே ஒரே பேக்கேஜில் கொடுக்குறாங்க. பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் வந்து இதில் கம்மி ரேட்டில் கம்மி பண்ணி போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால் ட்ரை பண்ணி பாருங்கள். ரிசப்ஷனில் லிங்க் கொடுத்து பண்ணி பாருங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா இந்த வீடியோவில் சூப்பர் பவர் கொண்ட விலங்குகள் பற்றி தான். உங்களுக்கு தெரியுமா? அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். சூப்பர் பவர் கொண்ட விலங்குகள். மனிதர்கள் போலவே விலங்குகளுக்கும் நிறைய சூப்பர் பவர் வந்து இருக்குதுங்க. இந்த சூப்பர் பவர் வந்து எதிரிகளிடமிருந்து தன்னை பாதுகாத்து கொள்ள தான் உதவுகிறது. இந்த விலங்குகள் தன்னை த தன்னை தாக்கும் விலங்குகளிடமிருந்து தன்னை பாதுகாத்து கொள்கிறது. இந்த சூப்பர் பவரை வச்சு தன்னை தாக்க வர விலங்குகளிடம் இருந்து தனது தன்னை பாதுகாத்து கொள்கிறது இந்த விலங்குகள். இதை பத்தி நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. அடுத்து வந்து ப சூப்பர் பவர் கொண்ட அனிமல்ல பார்த்தீங்கன்னா பாம்பர் பெயர் வண்டுகள். இந்த வண்டுகள் வந்து பாம்பர் பெயர் வண்டுகள் தங்களோட வயிற்றில் கொதிக்கும் ரசாயனத்தை கொண்டுள்ளதாங்க. இந்த ரசாயனங்களை வைத்து நம்ம அதோட எதிரிகளை சீக்கிரமாவே கொன்றுதான். அதனால பாம்பர் பெயர் வண்டுகள், இந்த மாதிரி வண்டுகள் வந்தா நம்ம எதுக்கும் எட்டு அடி தள்ளி நிற்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்தது வந்து என்னன்னு பார்க்கலாம். அடுத்து வந்து சூப்பர் அனிமல்ல என்ன பார்க்கலாம்னா மாண்டிஸ் இறால்கள். இந்த சிறிய கடல் விலை உயிரினங்கள் மிகவும் அதிசயமான ஒன்றாகும். இது வெளியிடும் புல்லட்டுகள் வந்து கண்ணாடியை கூட உடைச்சுக்கிட்டு ஆஹ் உடைக்கும் தன்மை உள்ளதா உள்ளதாங்க. கண்கள் வந்து மிகவும் திறன் வாய்ந்ததாக உள்ளதாங்க. இந்த கண்கள் வந்து பன்னெண்டு விதமான கலர்களை பிரதிபலிக்கிறதா. இது வந்து இதோட கண்கள்ல வந்து புல்லட்டை விட அதிகமாக பவர் கொண்ட இதுகளை வந்து வெளிப்படுத்துதாங்க. அதனால கை க ஒரு கண்ணாடியை கூட உடைக்கிற அளவுக்கு இதுக்கு பவர் இருக்கா. இதன் மூலமா தன்னை பாதுகாத்துக்குது விலங்குகளிடம் இருந்து, தாக்க வர விலங்குகளிடம் இருந்து. ஜெல்லி மீன்கள். இந்த சிறிய ஜல்லி மீன்கள் வயது முதிர்ந்த பிறகு தன்னுடைய இளம் வயதிற்கு திரும்புவது போல் மரணத்தையே ஏமாற்றுகிறது. இதனால் ஒரு இது ஒரு அழியாத உயிரினமாகவே இருக்கிறது. இந்த ஜெல்லி மீன்கள் வந்து தன்னோட வயது முதிர்ந்த பிறகும் தன்னோட இளம் வயதிற்கு திரும்புவது போல் மரணத்தையே ஏமாற்றுகிறதா. இதுக்கு வந்து அப்ப மரணமே கிடையாதான். சிறிய உயிரினமாக மாற்றிக்கொள்கிறதா. முதிர்ந்த பிறகும் வயது இளம் வயதுக்கு திரும்புகிறதா. அதனால மரணத்தங்கை இது வந்து ஏமாற்றுகிறதா. ஜல்லி மீன்களுக்கு அழிவு கிடையாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுவும் வந்து ஜல்லி மீன்களோட சூப்பர் பவருங்க. இதை வச்சு இது வந்து ரொம்ப காலம் உயிர் வாழுது.
பார்த்தீங்கன்னா ஆட்டோபஸ்கள் சூப்பர் பவர் கொண்ட விலங்குகள். ஆட்டோபஸ் வந்து தங்களை மாற்றி கொள்வதில் மிகவும் வல்லவர்கள். இவர்கள் புத்திசாலித்தனமாக கிட்டத்தட்ட மேஜிக் என்றே கூறலாம். இதன் மூலம் எளிதாக எதிரிகளை ஏமாற்றுகிறது. இந்த ஆட்டோபஸ்கள் வந்து மேஜிக் மாதிரி தன்னோட உடம்பை மாத்தி வந்து ஆஹ் எதிரிகளிடமிருந்து தன்னை பாதுகாத்து கொள்கிறதுங்க. பவர் கொண்ட விலங்குகள்ல வந்து பிஸ்டல் இறால். இந்த பிஸ்டல் இறால் வந்து அதன் நகங்கள் இருந்து ஒரு வித வெப்பமான குமிழிகளை உருவாக்கி அதை எரிமலை போல் அதிக சத்தத்துடன் வெடிக்க வைக்கிறது. இந்த நகங்கள்ல இருந்து வெப்ப குமிழிகளை வெளியிட்டு தன்னோட ஆஹ் தன்னை வந்து எதிரிகளிடமிருந்து இந்த பிரிஸ்டல் இறால்கள் வந்து பாதுகாக்கிறது. இது வந்து பிரிஸ்டல் இறால்களுக்கு ஒரு சூப்பர் பவர். பவர் கொண்ட விலங்குகள்ல பிளாக் டிப்ஸ். இந்த பிளாட்டிப்ஸில் வாத்து போன்ற அமைப்பு உள்ளது. இதுல வந்து எக்ஸ்ட்ரா செப்பிடிகள் உள்ளன. இது நீருக்கடியில் மின் ஜமிக்கிகளை அனுப்பி நீருக்கடியில் உள்ள இரையை கண்டறிய உதவுகிறது. இதன் மூலம் ஆழமான நீரில் கூட வே எளிதாக வெ வேட்டையாடுகிறது. இதோட பவரை யூஸ் பண்ணி இது பவரை யூஸ் பண்ணி வந்து ஈஸியா விலங்குகள் எல்லாம் கண்டு கொள்ளுதாங்க. கண்டு கொண்டு நீருக்கு அடியில கூட இது ஈஸியாக வேட்டையாடுதாங்க. இந்த விலங்கு பிளாக் டிப்ஸுங்கிற விலங்கு. இதுகளுக்கு வந்து வாத்து போன்ற அமைப்பு வந்து வாயில இருக்குதாங்க. இதை வச்சு ஈஸியா வேட்டையாடி எதிரிகளிலிருந்து பாதுகாக்கிறது. அப்புறம் வேட்டையையும் ஆடி தன்னை பாதுகாத்துக்குந்தாங்க. சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லை, இந்த சோ சூப்பர் பவர் கொண்ட அனிமல்களை பற்றி நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் வந்து இந்த வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வந்து அதுக்குள்ள பவர்களை பற்றி தெரிஞ்சுட்டு நம்மளும் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கலாம். அப்புறம் வந்து இதை பற்றி தெ தெரிஞ்சதுனால யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.